வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம யூடியூப்பில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோன்னா ஜாப் வேக்கண்ட்டை பற்றி. ஸோ இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னென்னா வச்சுக்கோங்களேன், IIM Indian Institute of Management திருச்சியில் தான் இந்த வேக்கன்ட் போட்டிருக்காங்க. ஸோ லைப்ரரி ஓரியன்டாக நான் சொல்ல போகிறேன். அதில் நான் டீச்சிங்கில் போட்டிருக்காங்க. ஸோ என்ன பார்க்கலாம். என்னென்னா ஸ்டார்டிங் டேட் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், 15/3/2024 அப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ லேட்டாக தான் நான் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. க்ளோசிங் டேட் வந்து 12/4/2024, இந்த மாதம் 12ஆம் தேதியோட க்ளோஸ் ஆகுது, 5:30யோட. ஓகேங்களா? இதுக்கு ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ் எப்படின்னா you are and அதாவது அன்ரிசர்வ் கோச்சிங், ஓபிசி அண்ட் வந்து இடபிள்யூஎஸ் இவங்களுக்கெல்லாம், நான் கிரிமினல் லேயர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 500 சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி அண்ட் இவங்களுக்கு பெஞ்ச் மார்க் அந்த விமன்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஃபீஸ்லேருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, அதில் யார் யாருக்கு இப்போ அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அசிஸ்டன்ட் லைப்ரரியன் போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதுக்கு ஏஜ் லிமிட் என்னென்னா 45 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்னென்னா மாஸ்டர் டிகிரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டு, நெட்டு, பிஹெச்டி இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 5 இயர்ஸ் வந்து யூனிவர்சிட்டி ஆர் இன்ஸ்டியூஷன் இதிலலாம் ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி இங்கிலீஷ் வந்து ஓரல் அண்ட் ரிட்டனில் தெரிஞ்சிருக்கணும், நல்லா ப்ரிஃபரன்ஸாக இருக்கணும், எக்ஸலண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. ப்ரிஃபரன்ஸ் குவாலிஃபிகேஷன் என்னென்னா எக்ஸ்பீரியன்ஸை டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்டில் இருக்கணும். அப்புறமேல MS Word, web conference and tools and Zoom web etcetera, e office management, அடுத்தது வந்து ஒர்க்கிங் இன் ஹிந்தி இதிலலாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து senior library and information science, அதில் வந்து 40 வயசு வரைக்கும் போட்டிருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு. இது குவாலிஃபிகேஷன் என்னென்னா மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் லைப்ரரி சயின்ஸில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி தான் யூனிவர்சிட்டி எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூஷன் ப்ரைவேட்டில் ஏதோ சம்திங். அதேமாதிரி இவங்களுக்கும் ரிட்டன் அண்ட் ஓரல் இங்கிலீஷ் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். ப்ரிஃபரன்ஸ் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர்ஸ் இது கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து எம்எஸ் ஆஃபீஸு முன்ன என்ன சொல்லியிருந்தாங்களோ அதே தான், சேம் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து junior library and information assistant, இதில் பார்த்தீங்கன்னா 32 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்னென்னா அதே தான் சேம், கிராஜுவேட் டிகிரி லைப்ரரி சயின்ஸில் எனி டிகிரி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வந்து experience in library, university, educational institution and educational institute, ஓகேங்களா? அதில் வந்து இங்கிலீஷை வந்து ஓரல் அண்ட் ரிட்டனில் நல்லா கம்யூனிகேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட் காமனாக சொல்லியிருக்காங்க. சேம் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து அதே தான், சேம் தான். எம்எஸ் ஆஃபீஸு அப்புறம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு ஓகே, thank you.